G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Sir வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவராகவும் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நாகப்பட்டினம் தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க. இன்னைக்கான சட்டசபை நிகழ்வுகளை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க சார். இப்ப இருக்கக்கூடிய கவர்னர் தொடர்ந்து ஒரு வித்தியாசமான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு வர்றாரு. அதாவது இதுக்கு முன்னாடி எவ்வளவு கவர்னர்ஸ் இருந்திருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு முன் வச்சதில்ல. நம்ம தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவை வந்து தேசிய கீதத்தை இழிவுபடுத்துறாங்க, அவமதிக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து இரண்டாம் ஆண்டு இவர் வந்து முன் வச்சுட்டு அவரோட உரையை வந்து புறக்கணிச்சுட்டு போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்னர் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாரு அப்படின்னா, அதுவும் வித்தியாசமான குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா, இதோட பின்னணி வந்து உங்களோட பார்வையில் என்னவா சார் இருக்கும்?
ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு பாலமாக செயல்படக்கூடிய ஒரு அரசமைப்புடைய பிரதிநிதி தான் ஆளுநர் என்பவர். இந்த ஆளுநர் பதவி தேவையா என்ற விவாதங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அந்த பதவி இருக்கின்ற வரை அந்த பதவியில் இருப்பவர்களை மதிக்க வேண்டும் என்பது நம்முடைய பண்பாடு. அந்த வகையில் அவரை தமிழ்நாடு மதிக்கிறது, தமிழ்நாடு அரசு மதிக்கிறது. ஆனால் தொடர்ந்து ஆளுநர் ரவி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசுக்கு எதிராக நிழல் யுத்தத்தை நடத்துவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் என்பதை தொடர்ந்து பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இப்படிதான் சட்டமன்றத்தில் அவர் மரபு சார்ந்த உரையை படிக்காமல் பாதியிலேயே நிறுத்திவிட்டு சென்றார். அந்த நேரத்தில் தேசிய கீதம் பாடி அவையை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே ஓடி போனவர் தான் இந்த கவர்னர். இந்த கவர்னர் தான் இன்று தேசிய கீதத்தை முதலிலே பாடவில்லை என்று குற்றம் சுமத்திவிட்டு அவர் இன்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்.
ம்.
தேசிய கீதத்தை அவமதிக்க வேண்டிய எந்த அவசியமும் தமிழ்நாடு அரசுக்கு இல்லை. அவர்கள் அவ்வாறு செய்யவும் இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுடைய மரபு என்பது முதலிலே தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட வேண்டும், நிறைவாக தேசிய கீதம் பாடப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை இயங்கி வருகிறது.
ம்.
நாங்களும் அவ்வாறு தான் இயங்கி வந்தோம்.
ம்.
ஆனால் அந்த மரபுகளை தகர்த்து இவர் ஒரு போலித்தனமான வாதங்களை முன்வைத்து தன்னை ஒரு மலிவான ஒரு அரசியல்வாதியை போல காட்டிக் கொண்டிருப்பது அவருடைய பதவிக்கு உகந்த செயல் அல்ல. அவருடைய நடவடிக்கைகள் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மரபுகளை மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளையும் உரசி இருக்கிறது, காயப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இவர் ஏற்கனவே நாகாலாந்து மாநிலத்தில் ஆளுநராக இருந்த போதும் இப்படிதான் அங்கு அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை செய்து வந்தார். அது மட்டுமின்றி நாகாலாந்து மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால்தான் நாகாலாந்துடைய பொதுமக்கள் இவருக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினார்கள் என்பது கடந்த கால வரலாறு. இப்பொழுது தமிழ்நாட்டிலும் அத்தகைய வேலைகளைத்தான் இவர் செய்து வருகிறார். அவருடைய நடவடிக்கைகள் அவரை ஆளுநராக காட்டாமல் ஒரு நாடக கம்பெனியுடைய இயக்குவரை போல காட்டுகிறது என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் ஆக போகுது. இன்னுமுமே இவருக்கு வந்து பதவி நீட்டிப்பு என்பது அபிஷியலா வழங்கப்படல. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவர் இந்த தமிழக சட்டப்பேரவை மரபு தொடர்பா இவருக்கு போதிய புரிதல் இல்லாம இருக்காரா? ஏன்னா அப்படிதான் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இவருக்கு உரிய ஆலோசனைகள் வந்து வழங்கப்படுவதில்லையா? இப்படிதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆலோசனைகள் யாரும் கொடுக்காம இவர் வந்து தனிச்சையா செயல்பட்டு இருக்காரா சார்?
அதாவது மரபுகளை தெரியாத அப்பாவி அல்ல இந்த ஆளுநர்.
ம்.
இவருக்கு தமிழ்நாட்டு அரசுடைய மரபுகள் தெரியும், தமிழ்நாட்டுடைய மக்களுடைய உணர்வுகளும் தெரியும். தெரிந்துதான் வேண்டுமென்றே விளம்பர அரசியலுக்காகவும் தமிழ்நாட்டுடைய மண்ணின் கலாச்சாரத்துக்கு எதிராகவும் இவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ம்.
இவருக்கு யாரும் தவறான ஆலோசனைகள் வழங்கவில்லை, இவர் தான் எல்லோருக்கும் தவறான ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்.
ம்.
அந்த வகையில ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஒரு ஆளுநராக இருந்தாலும் அதை கண்டிப்பது குடிமக்களுடைய ஒரு கடமை, அரசியலாளர்களுடைய கடமை. அந்த வகையில் தான் இன்றைய தினம் அவருக்கு எதிரான உணர்வுகள் வேகமாக தமிழ்நாடெங்கும் பரவி கொண்டிருக்கிறது.
ம்.
எனவே இந்த ஆளுநரை நல்லவர் போலவும் அப்பாவி போலவும் ஏதோ தவறான ஆலோசனை ஆலோசகர்களுடைய தவறான ஆலோசனைகள் மூலமாக தவறு செய்வது மூலம் யாரும் கருத வேண்டாம்.
ம்.
இவர் திட்டமிட்டு தெரிந்தே இந்த நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. இவரை உடனடியாக ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும்.
ம்.
ஒன்று, சட்டசபையில் வந்து பிரச்சனை பண்றாரு, பாதியிலே ஓடி போறாரு.
ம்.
ஓடி போய் விளையாடுவதற்கு ஆடுபுலி ஆட்டமா சட்டமன்றம்?
சார், இப்ப இதுல வந்து நம்ம இந்த இந்த மரபு வந்து தமிழகத்துல பல ஆண்டுகளா இருக்கு. இந்த ஒரு மரபை வந்து ஒரு ஆளுநரால மாத்திர முடியுமா? சட்டப்படி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார் உங்களோட ஒரு பார்வையில?
அதாவது சட்டமன்றம் பின்பற்றி வரக்கூடிய இந்த மரபுகளை மாற்றக்கூடிய உரிமை அவருக்கு கிடையாது. அதே நேரத்தில் கவர்னரை அழைக்காமலேயே சட்டமன்றத்தையும் நடத்தலாம் என்பதையும் கவர்னர் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அந்த அதிகாரமும் சபாநாயகருக்கு இருக்கிறது என்பதையும் அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். Okay sir. Sir, இப்போ உங்களோட அனுபவத்துல வந்து ஒரு முன்னாள் எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க இல்லையா, உங்களோட அனுபவத்துல கேட்கிறேன், இந்த ஒரு மரபை மட்டும் மாத்தாம எந்தெந்த மரபுகளை வந்து ஆளுநர்கள் மாத்த முயற்சி பண்றாங்க இப்போ?
அதாவது சார், ஆளுநர் உரை என்பதே அரசு எழுதி தரக்கூடிய அந்த உரையை வாசிப்பதுதான்.
ஆமா ஆமா.
அந்த வகையில ஒரு ஆளுநருடைய நடவடிக்கை என்பது ஒரு இயந்திரத்தனமான ஒரு வேலையாகத்தான் பார்க்க முடியுமே தவிர தனித்த அதிகாரம் கொண்ட நடவடிக்கை உள்ளவராக அவரை நாம் பார்க்க முடியாது.
ம். ம்.
எனவே அவருடைய எல்லையில் நின்று அவர் பணியாற்ற வேண்டும்.
ம்.
தனக்கு நல்ல ஆலோசனைகள் தோன்றினால் இந்த அரசுக்கு கொடுக்கலாம், அது அவருடைய உரிமை.
ம்.
அதை பரிசீலிப்பது அரசுடைய கடமை. ஆனால் இவருடைய நோக்கம் நல்லெண்ணம் அல்ல.
ம்.
கலகம் செய்வது, விளம்பரம் தேடுவது, தேர்வு செய்யப்பட்ட அரசுக்கு எதிராக மக்களிடம் கருத்துக்களை உருவாக்க துணை போவது, தூண்டி விடுவது, இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறார். ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசுடைய ஒரு கண்காணிப்பாளர் என்ற அளவில் தான் பார்க்கப்படுகிறார்.
ம்.
இந்த அரசுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு உண்டு. அதை பரிசீலிக்க வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் இவருடைய நோக்கம் என்பது கலகம் செய்வது, ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துவது, மக்களை ஆட்சிக்கு எதிராக திரட்டுவது என்ற அடிப்படையில் இருப்பதாகத்தான் நாம் குற்றம் சாட்டுகின்றோம். அடுத்து இவர் நினைப்பது போன்ற எந்த மாற்றங்களையும் செய்துவிட முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் அந்த மாநிலம் சார்ந்த போக்குகளும் மரபுகளாக வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இவர் ஒரு புதிய மரபை உருவாக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அடுத்து ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய ஊக்கம்தான் இவரை இப்படியெல்லாம் செயல்பட வைப்பதாக நாம் சந்தேகிக்கின்றோம்.
ஓகே.
எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில கலகத்தை உருவாக்குவது, அவப்பெயரை ஏற்படுத்துவதுதான் ஒன்றிய அரசுடைய நோக்கம். அதற்கு எதிரும் புதிருமான மனப்போக்குகளை கொண்டவர்களை ஆளுநராக நியமித்து அவர்கள் சர்ச்சைகளை ஏற்படுத்துகிறார்கள். இது ஆரோக்கியமான ஜனநாயகம் அல்ல, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு கவர்னரோட குற்றச்சாட்டு என்னவா இருக்கு அப்படின்னா, மற்ற மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலயும் சரி முடிக்கும் போதும் தேசிய கீதத்தை பயன்படுத்துறாங்க, ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி பயன்படுத்த மாட்டாங்க, தேசிய கீதத்தை வந்து இறுதியா தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்ப மற்ற மாநிலங்கள்லயும் வந்து இப்படிதான் பண்றாங்களா, இல்ல அந்தந்த மாநிலங்கள் நடைமுறை இருக்கு சார்?
சார், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நடைமுறை உண்டு. உதாரணத்துக்கு கர்நாடகாவுக்கு தனி கொடி உண்டு.
ஆமா. ம்.
அதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் எதிர்ப்பாரா?
ம்.
யோசித்து பாருங்கள். இந்தியாவுடைய மணிப்பூருக்கும் நாகாலாந்துக்கும் முன்னூத்தி எழுபத்தி ஒன்றாவது சிறப்பு அந்தஸ்து பிரிவுகள் இருக்கிறது.
ம்.
அதே போன்று இங்கு இருக்கிறதா? வடகிழக்கு மாநிலங்களிலே சில நகரங்களுக்கு செல்வதற்கு பர்மிட் முறை உள்ளது, அது தமிழ்நாட்டில் இருக்கிறதா?
ம். ம்.
ஒவ்வொரு மாநிலத்துடைய அரசியல் தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப, அந்த மாநிலங்களுடைய மரபுகளுக்கு ஏற்ப நடைமுறைகள் முறையாக சட்டப்பூர்வமாக வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ம். ம்.
தமிழ்நாட்டில மக்கள் வந்து தங்களுடைய மொழியை விடியாக கருதுகிறார்கள்.
ம்.
இந்த ஆளுநரை பொறுத்தவரை இந்திய ஆதிக்கவாதி. இவருக்கு தமிழும் பிடிக்காது, தமிழ் தாய் வாழ்த்தும் பிடிக்காது. இவருக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ண ஓட்டங்களை, உணர்வுகளை தூக்கி எறிந்து விட முடியுமா? காலில் போட்டு ரசித்து விட முடியுமா?
ம்.
இவருக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் ராஜினாமா செய்துவிட்டு போகட்டும், அல்லது விரும்பக்கூடிய மாநிலங்களுக்கு மாற்றம் வாங்கி கொண்டு செல்லட்டும்.
ம். ம்.
அதனால நம்ம காலம் முழுக்க பின்பற்றி வரக்கூடிய நடைமுறைகள் எல்லாம் மாற்றி அமைத்திட முடியாது.
ம்.
சரியா? கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்க வேண்டும்.
ஓகே.
இவரை இவருக்கு வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்னு நினைப்பு பல நேரங்கள்ல.
ஓகே. ம்.
ட்ரம்ப் மனம் போன போக்கில் பேசும் மாதிரி தான் அவர் மனம் போன போக்கில் பேசிக்கிட்டு இருக்கிறார்.
ம். சார், இப்போ வந்து மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவராகவும் ஒரு முன்னாள் எம்எல்ஏவாகவும் உங்களோட கோரிக்கை, உங்களோட கருத்து வந்து தமிழக அரசுக்கு என்னவா இருக்கு சார்? இந்த பிரச்சனையை எப்படி தமிழக அரசு கையாளணும், இந்த ஆளுநரோட நடவடிக்கை எப்படி தமிழக அரசு கையாளணும்னு நினைக்கிறீங்க சார்? உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு?
முதலில் இந்த ஆளுநருடைய நடவடிக்கைகளை கண்டிக்கும் விதமாக இவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஜனாதிபதியை நம்முடைய தமிழ்நாடு அரசு சந்திப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும்.
ம்.
இவரை கட்டுப்படுத்தக்கூடிய சட்ட நடைமுறைகள் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றத்தில் முறையீடுகளை முன்வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆலோசனை, என்னுடைய கருத்து.
ஓகே சார், உங்களோட கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.